நமசிவாயம் வாழ்க, நாதன் தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறாங்க. பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்க. ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய நானூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள், இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமா ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, கிரகம் தசை நடத்தக்கூடிய கிரகம் உச்சனுடைய வீட்டில் இருப்பதற்கும் நீச்சனுடைய வீட்டில் இருப்பதற்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்க போறோங்க. அதாவது தசை நடத்தக்கூடிய கிரகங்கள் உச்சனுடைய வீட்டில இருந்து தசை நடத்துது, அல்லது நீச்சனுடைய வீட்டிலிருந்து தசை நடத்துது. அப்ப இரண்டிற்கும் என்ன பலன், லக்னம் லக்னாவுடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்ற அமைப்பை இந்த வீடியோல தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. முதல்ல பொதுவாகவே ஒரு உச்சனுடைய வீடு நீச்சனுடைய வீடு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான அமைப்பாக வரும். இதுல வந்து லக்னாதிபதியுடைய தன்மைக்கு நீங்க வந்துடணும். ஒருவேளை லக்னம் பாவத்துவம் அடைந்திருக்கின்றது, ஆனால் லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த உச்சமாயிட்டான்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல லக்னாதிபதி அதிக பலமா இருக்காருன்னு அர்த்தம், ரொம்ப பலமா இருக்காருன்னு அர்த்தம். லக்னா லக்னம் பாவத்தம் அடைந்திருந்தாலும் லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்தவன் வலிமையாக இருக்க வேண்டும். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வீடு கொடுத்தனுடைய வலிமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுல தசை நடத்தக்கூடிய கிரகமா இருந்தாலும் சரி, புத்தி நட புத்திநாதன் புத்தி புத்திநாதன் எந்த கிரகத்துல இருந்தாலும் சரிங்க, அல்லது தசாநாதன் எந்த வீட்டுல இருந்தாலும் அதனுடைய வீட்டு அதிபதியினுடைய நிலை, இந்த வீட்டு அதிபதியினுடைய நிலையை நாம மிக முக்கியமா சீர்தூக்கி பார்க்கணும். அந்த அமைப்புல கிரகங்கள் நீச்சனுடைய வீட்டுல இருந்தா என்ன பலன், அதே மாதிரி உச்சனுடைய வீட்டுல இருந்தா என்ன பலன் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல வந்துங்க, ஒரு கிரகம் நீச்சனுடைய வீட்டுல இருக்கு. நீச்சனுடைய வீட்டுல இருந்தாலே அந்த கிரகம் ஐம்பது சதவீதம் கடுமையாக வலுவிழக்கும். ஐம்பது சதவீதம் எடுத்த உடனே ஐம்பது சதவீதம் அதனுடைய வலிமை வந்து குறைஞ்சிரும் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். உதாரணத்திற்கு சனி வந்து இந்த இடத்துல நீச்சமா இருக்கார். சனியுடைய வீடுகள் என்று சொல்லக்கூடிய மகர கும்ப வீடுகள், இந்த வீட்டுல இருந்து ஒரு கிரக தசை நடத்துது. உதாரணத்திற்கு ராகு இந்த இடத்துல உட்கார்ந்து தசை நடத்துறாருங்க. இது வந்து முக்கியமான ஒரு அரசியல் தலைவர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அரசியல் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு தசை நடத்துது. ராகு தசை நடத்திட்டு இருக்காரு. எந்த இடத்துல இருக்காரு ராகு? எங்க இருக்காரு? சனியுடைய வீட்டுல இருக்காரு. அந்த வீடு கும்ப வீடு. அதனுடைய அதிபதி யாரு? ராகு என்ற வீட்டாதிபதி யாரு? சனி. நீச்சம். நீச்சனுடைய வீட்டுல நின்று ராகு தசை நடத்துறாரு. அப்ப இந்த ராகு தசை என்பது எப்படி என்ன அமைப்பு தருது? கடுமையான போராட்டங்களை கொடுக்கின்றது.
ஆனா இன்னும் ஒரு பாயிண்ட் என்னன்னா, இந்த ராகு குருவோட பார்வையில தான் இருக்காரு. இந்த ராகு முழுமையாக குரு பார்வையில இருந்தும் கூட, குரு பார்வையில ராகு இருந்தும் கூட ராகு தசை அபரிமிதமான நல்ல பலன்களை வழங்க இயலாமல் இருக்கின்றது. காரணம் என்ன? ராகுக்கு வீடு கொடுத்தவன் நீச்சமானான். இந்த வீடு கொடுத்தவன், அதாவது அதாவது தசாநாதன், தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவன் நீங்க நீச்சமா இருக்கான், தசை நடத்தக்கூடிய ஒரு ராகு. அப்ப நீச்சனுடைய வீட்டுல நின்று இந்த இடத்துல எப்போதுமே நீச்சனுடைய வீட்டுல நின்று ஒரு கிரகம் தசை நடத்துதுன்னா அதனுடைய ஆதிபத்தியத்தினுடைய பலன். இந்த இடத்துல ராகு, ராகுக்கு எந்த ஆதிபத்தியம் இல்ல, அவர் எந்த வீட்டுல இருக்காரோ அதன் அதிபதி போல செயல்படுவார். ஒருவேளை ஒரு கிரகம் நீச்சனுடைய வீட்டில் நின்று தசை நடத்துது, அதனுடைய ஆதிபத்திய பலன் பெரும்பாலும் கெடவே செய்யும். அதனுடைய கெட்ட ஆதிபத்தியத்தை பலனை தான் அது வலுத்து தரும். அதாவது இன்னொரு உதாரணம் சொல்லலாம் அப்படின்னாங்க, உதாரணத்திற்கு கன்னி லக்னம். கன்னி லக்னத்திற்கு வரக்கூடாத தசை என்ன தசைங்க? செவ்வாய் தசை. கன்னி லக்னத்திற்கு எந்த நிலையிலும் செவ்வாய் தசை என்பது ஒரு அவயோக தசை தான், கடுமையான கெடுபலனை செய்யக்கூடிய தசை அப்படின்னா செவ்வாய் தசை. அந்த செவ்வாய் நல்ல நிலையில் இருக்காரா பாவத்தை அடைந்திருக்கின்றா என்பதெல்லாம் பார்க்கணும். இதுல இந்த செவ்வாய் வந்து உச்சனுடைய வீட்டுல இருக்காருன்னு வச்சுங்க. உதாரணத்திற்கு செவ்வாய் லக்னத்திற்கு அஞ்சுல இருக்காரு, செவ்வாயே உச்சமா இருக்காரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சனி உச்சம், செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சனி உச்சம். இந்த செவ்வாய் லக்னத்திற்கு எட்டாம் அதிபதி, கடுமையான கெடுபலனை தரக்கூடியவர், ஐந்தாம் இடத்துல அமர்ந்திருக்கின்றார். ஆயினும் இந்த இடத்துல செவ்வாயினுடைய திசை என்பது பெரிய கெடுபலனை தராது, அதாவது பெரிய கஷ்ட நஷ்டங்களை தராது. எதனால? செவ்வாய் உச்சம்தான், ஆனா செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவன் வலிமையானது. அல்லது ஒருவேளை செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கட்டும், செவ்வாய் இந்த இடத்துல உச்சம்னு நம்ம போட வேண்டிய அவசியம் இல்லை, ஆறாம் இடத்துல போடும். எட்டாம் அதிபதி ஆறுல தான் இருக்காரு, ஆனா யாருடைய வீட்டுல இருக்காரு? உச்சனுடைய வீட்டுல இருக்காரு. அதாவது உச்சனுடைய வீட்டில் அமர்ந்த பாவகிரகங்கள் தன்னுடைய ஆதிபத்திய கெடுபலனை குறைத்து செய்யும். நீச்சனுடைய வீட்டில் அமர்ந்த பாவகிரகங்கள் தன்னுடைய ஆதிபத்திய பலனை வலுத்து செய்யும், இன்னும் அதிகமாகவே செய்யும். உதாரணத்திற்கு இந்த இடத்துல இந்த இடத்துல இப்ப இந்த இடத்துல சனி இருக்காருங்க. சனிக்கு வீடு கொடுத்த சந்திரன் நீச்சம், துலா லக்னம், துலா லக்னமாவே எடுத்துங்க. சனிக்கு வீடு கொடுத்த சந்திரன் நீச்சம் பிளஸ் அமாவாசை நெருங்கிய நிலையில இருக்காரு, அமாவாசைய நெருங்கிய நிலையில இருக்காரு. அப்ப கடுமையான பாவத்துவத்துல சந்திரன் இருக்காரு, அமாவாசை நெருங்கிய நிலையில இருக்காரு. இந்த இடத்துல குருவின் தொடர்பு எது எதற்கும் கிடைக்காத அளவுல பாத்துக்கிறோம். அதாவது சந்திரனுக்கும் குரு தொடர்பு கிடைக்க கூடாது, சனிக்கு குரு தொடர்பு கிடைக்க கிடைக்காத நிலையில ஏன்னா குரு தொடர்பு கிடைக்கும் போது அந்த இடத்துல ஓரளவுக்கு பா பாசிட்டிவான தன்மை ஏற்படும், ஒரு நேர்மறை தன்மை, ஒரு நல்ல பலன் ஏற்படும். இந்த இடத்துல எந்த விதமான குரு தொடர்பு இல்லை, சனிக்கு இல்லை சந்திரனுக்கு இல்லைன்னு வச்சுங்க. அப்படின்னா குரு வந்து இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுங்க. குரு இங்க இருக்கார். குரு இங்க இருந்தாருன்னா சனியும் பார்க்க மாட்டார், சந்திரனையும் பார்க்க மாட்டார். இந்த இடத்துல லக்னத்தை மட்டும் கொஞ்சம் லக்னம் மட்டும் கொஞ்சம் பலமா இருக்கு, எதையும் தாங்கக்கூடிய அளவில் சமாளிக்கக்கூடிய தன்மையான லக்னத்தை குரு பார்க்கின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வரும். இந்த இடத்துல சனி சனி எந்த எங்க உட்கார்ந்துருக்காரு? நீச்சனுடைய வீட்டுல நின்று தசை நடத்துறாரு. எந்த விதமான சுபத்துவ தொடர்பும் இல்லை, நீச்சனுடைய வீட்டுல இருக்கார். நீச்சனுடைய வீட்டுல நின்று இந்த இடத்துல சனி தசை சனி தசை என்பது சிறப்பில்லாத தசையா இருக்கும். ஆனா துலா லக்னத்திற்கு சனி நல்லவர், துலா லக்னத்துக்கு சனி நல்லவர். ஆயினும் வீடு கொடுத்து இந்த இடத்துல பாவகிரகமா ஆயிட்டாரு. தன்னுடைய ஆதிபத்திய பலனை ரொம்ப சரியில்லாம தான் செய்வார். எதனால சரியில்லாம செய்வாரு? சனிக்கு வீடு கொடுத்த சந்திரன் நீச்சம், பிளஸ் அந்த சந்திரனே அமாவாசை சந்திரனுடைய வீட்டுல இருக்காரு. இந்த சந்திரனுடைய வீட்டுல கிரகங்கள் உட்கார்ந்து பாருங்க, அதை நீங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னா சந்திரனுடைய ஒளித்தன்மை வைத்தே நீங்க எடுக்கணும். சந்திரன் இந்த நீச்சம் பிளஸ் அமாவாசையை நோக்கி செல்லக்கூடிய சந்திரன் முழுமையாக ஒளி இழந்த இருள் சந்திரன், அவருடைய வீட்டுல தான் சனி இருக்கார். அதே உச்சனுடைய வீட்டுல இந்த கிரகம் இருக்கு அப்படின்னு வச்சுங்களேன், இப்படி இருக்காரு இப்ப சனி. இந்த லக்கணத்திற்கே கெட்ட ஆதிபத்தியம் வைக்கின்றாரு. எதுக்கு கெட்ட வைப்பார் சனி அப்படின்னா மேஷ லக்கணத்திற்கு பதினொன்று கூடிய பாதகாதிபதியா வருவார். விருச்சிக லக்கணத்திற்கு மூணு கூடிய மாரகாதிபதியா வருவார். நான் மூன்று நாலு கூடியவரா வருவார். கடக லக்கணத்திற்கு சிம் கடக சிம்ம லக்கணத்திற்கு சுத்தமாவே நல்ல பலனை தர இயலாதவர் யாருன்னா சனி. அப்ப இந்த நிலையில சனிக்கு வீடு கொடுத்த சனி சனிக்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சம், சனிக்கு வீடு கொடுத்த சந்திரன் உச்சம். இந்த இடத்துல உச்சனுடைய வீட்டுல சனி இருக்கார். நீச்சனுடைய வீட்டுல சனி இருப்பதற்கும் உச்சனுடைய வீட்டுல சனி இருப்பதற்கும் உள்ள வித்தியாசம், சனி இந்த இடத்துல நீச்சனுடைய உச்சனுடைய வீட்டுல இருக்காரு, இந்த இடத்துல சந்திரன் அப்போதான் அப்போதான் அமாவாசை விட்டு விலகி இருக்காருன்னு கூட வைங்க, அப்பதான் அமாவாசை விட்டு விலகி இருக்காரு. அப்ப கடுமையான இருள் சந்திரனா அவர் இல்ல, பிளஸ் உச்ச சந்திரனா இருக்காரு. கடக லக்னத்திற்கு சிம்ம லக்னத்திற்கு ஆறுக்கும் ஏழு குடையவர், ஆறாம் அதிபதி அவர் தான். ஆனா ஆறாம் இடத்தினுடைய கெடுபலனை குறைத்து செய்வார். இந்த இடத்துல ஆறாம் இடத்தை சனி பார்க்க கூடாது. ஆறாம் இடத்தை சனி பார்த்தார்னா ஆறாம் அதிபதியாக இந்த இடத்துல நீங்க என்ன நினைப்பீங்க? ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறாரு, கடன் வம்பு வழக்கு நோய் எதிரி அழிவார்கள் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வருதுன்னா, ஆறாம் அதிபதியாகி ஆறாம் இடத்தை பார்க்கும்போது ஆறாம் இடத்தை வலு வலு அதை வந்து உயர்த்துறாருங்கிற பாயிண்ட் வந்துடும். ஆறாம் இடத்தினுடைய தன்மையை வலுவாக்குகின்றார் அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். அப்ப இந்த இடத்துல என்ன பாயிண்ட் வந்துருது? ஆனா என்ன ஒரு அமைப்புன்னா, உச்சனுடைய வீட்டுல இருக்கார். உச்சனுடைய வீட்டுல அவர் இருந்து ஆறாம் இடம் தொடர்பு கொள்றதுனால ஆறாம் இடத்தினுடைய ஆதிபத்தியத்தினுடைய கெடு பலனை குறைத்து செய்வார். அதாவது ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகம் நீச்சனுடைய வீட்டுல நின்று தசை நடத்த போகுதுன்னா அந்த ஆதிபத்தியத்தினுடைய பலனை ரொம்ப கெடுபலனாவே செய்யும், சரியில்லாம செய்யும். ஆனா உச்சனுடைய வீட்டுல பாவகிரகமே அமர்ந்தாலும் அதனுடைய ஆதிபத்தியனுடைய பலனை எப்படி செய்யும்? குறைத்து செய்யும். அது உச்சனுடைய வீடாக இருந்தால், அதான் நம்ம சொன்னோம், கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் ஆறாம் இடத்திலே இருந்தாலும் கூட உச்சனுடைய வீட்டுல இருக்காருங்கிற பாயிண்ட்ல இந்த இடத்துல செவ்வாயினுடைய கெடுபலன் பெருசா இருக்காது. அதுக்காக கெடுபலன் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, பெருசா இருக்கு. ஆனா சுபத்துவம் எல்லாவற்றையும் மாற்றுங்கிற தன்மையில சுபத்துவம் எல்லாவற்றையும் மாற்றும் என்ற அமைப்புல நீங்க எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல பலன் வந்து ஓரளவுக்கு நல்ல பலனாகவே வரும் என்று சொல்லலாங்க. அதே இடத்துல அவயோகிரகம் மூன்று ஆறு பத்து பதினொன்றாம் இடங்கள்ல வெற்றி ஸ்தானத்துல உபஜய ஸ்தானத்துல நட்பு நிலையில இருக்கும்போது கண்டிப்பாக நல்ல பலனை தரும் என்று சொல்லலாம். இதாங்க உச்சனுடைய வீட்டுல ஒரு கிரகம் நிக்குது, நீச்சனுடைய வீட்டுல தசாநாதனுக்கு வீடு கொடுத்தோம் நீச்சமாகக்கூடாது. இப்ப இருவருடைய அமைப்பை, அதாவது இந்த ஜாதகத்தோட நம்ம வந்து கூட்டு பிசினஸ் பண்ணலாமா அப்படின்னு ஒருவர் கேட்கிறாரு. அந்த ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இவர் இருப்பார், சனி இருப்பார். மிதுன லக்னம் தான் அவருடைய கூட்டாளியினுடைய ஜாதகத்துல மிதுன லக்னம் தான். இந்த இந்த கூட்டாளியோட நான் வந்து பிசினஸ் பண்ணலாமான்னு கேட்கிறாரு. சனி அடுத்த தசை நடத்த போறாரு. சனி எங்க உட்கார்ந்து, மிதுன லக்னத்துக்கு சனி நல்லவர் தான். ஒன்பதாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டோடு தொடர்பு கொள்றார். எட்டாம் வீட்டுக்கு எட்டில் மறைந்திருக்கின்றார். ஆனால் என்ன பாயிண்ட், சூரியன் இங்க இருக்கார். சனிக்கு வீடு கொடுத்த சூரியன் நீச்சம் இல்ல சார், சூரியன் நீச்ச பங்கம் ஆயிருக்கார். எப்படி அப்படின்னா சூரியன் இப்படி இருக்காருங்க. சனிக்கு வீடு கொடுத்த சூரியன் நீச்சம், ஆனா அந்த சூரியன் நீச்ச பங்கம், அந்த சூரியன் நீச்ச பங்கம். இப்ப இல்ல சார், அந்த சரி அந்த சூரியன் நீச்ச பங்கமா இருக்காரு, அப்ப நல்ல பலனை தருவாரா தரமாட்டாரானா? இந்த இடத்துல என்ன தசை நீங்க எடுக்கிறீங்க? சூரிய தசை எடுக்கிறீங்களா சனி தசை எடுக்கிறீங்களா? சனி தசை நீங்க தசை நடத்த போது சனிக்கு வீடு கொடுத்த சூரியன் நீச்சங்கிற பாயிண்ட்ல சனி தசைக்கு தான் நீங்க பலன் எடுக்கணும். சனிக்கு வீடு கொடுத்த சூரியன் நீச்சம், அந்த சூரியன் நீச்ச பங்கம், அப்ப சனி நீச்ச பங்கம் என்ற பாயிண்ட் இங்க இல்ல. சனிக்கு வீடு கொடுத்த ஒரு நீச்சம், அவ்வளவுதான், அதோட நிப்பாட்டிக்கணும். சனிக்கு வீடு கொடுத்த சூரியன் நீச்சம், சனி நீச்சனுடைய வீட்டில் இருக்கின்றார். நீச்சம் அதாவது சூரியனுடைய வீட்டில் இருக்காரு, பகைத்தன்மையோடும் இருக்கின்றார், சனிக்கு சுபத்துவ தொடர்பு இல்லாமல் இருக்கின்றார். சனி திசை அடுத்தது உங்களுடைய கூட்டாளி நண்பர் அட்டன் பண்ண போறாரு, அப்ப இவரோட நீங்க கூட்டு பிசினஸ் பண்ணாதீங்க. இந்த பாயிண்ட் தான் நீங்க வரணும். ஏன்னா இந்த இடத்துல சனி திசை என்பது யோகமான திசையா அவயோக திசையா? அவயோக தசை. ஒருவேளை அந்த சனி ஒரு குருவின் பார்வையில் இருக்கார், ஒரு சுபத்துவமாக இருக்கின்றார், சுபர் தொடர்புல இருக்கார், பரவாயில்லை. அப்பயும் நம்ம என்ன சொல்லணும்? பரவாயில்லை. ஏன் பரவாயில்லைன்னு சொல்லணும்? குருவினுடைய பார்வையெல்லாம் இருக்கு, அப்பயும் ஏன் நீங்க பரவாயில்லைன்னு சொல்றீங்க? சனிக்கு வீடு கொடுத்த சூரியன் நீச்சம், தசாநாதனுக்கு வீடு கொடுத்த நீச்சம் ஆகும் போது குருவின் பார்வையை பெற்றிருந்தாலும் கூட பரவாயில்லை என்றுதான் சொல்ல முடியும். ஏன் பரவாயில்லை என்று சொல்ல முடியுது? இந்த இடத்துல சனி முழுமையாக வலுவிழக்கின்றார். அப்ப இந்த இடத்துல பெருசா குரு பார்க்கும்போது பெருசா எல்லை மீறி போகாது, எல்லாவற்றையும் ஓரளவுக்கு சமாளிச்சு வந்துட்டு இருப்பாரு. குருவின் பார்வையும் கிடைக்காதப்ப பத்தொன்பது வருட சனி திசை போராட்டமான திசையாக இருக்கும்.
அப்படிங்கிற பாயிண்ட் நீங்க அப்ப நீங்க என்ன அமைப்பு இருக்கணும்? நீச்சனுடைய வீட்டுல கிரகம் இருக்கா, உச்சனுடைய வீட்டுல இருக்கா? அந்த பாவகிரகத்துடைய வீடுகள்ல அமர்ந்தாலும் அந்த பாவகிரகம் உச்சமா இருந்தா பிரச்சனை கிடையாது. சுபகிரகத்துடைய வீடுகள்ல ஒரு கிரகம் அமர்ந்தாலும் அந்த சுபகிரகம் நீச்சமானாலும் அது சிறப்பில்லை தான். அதாவதுங்க, குரு இருக்காரு, குரு வந்து நீச்சமாயிட்டாரு, குரு வந்து நீச்சமாயிட்டாரு. குருவின் வீட்டுல தான் சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு அல்லது செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. குருவின் வீட்டுல தான் செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. விருச்சக லக்னம், செவ்வாய் தசை அபாரமா இருக்கும்னு சொல்லலாமா? அஞ்சுல இருக்காரு, குருவோட வீட்டுல இருக்காருன்னு சொல்லலாமா? சொல்ல முடியாது. ஏன்? செவ்வாய்க்கு வீடு கொடுத்தவர் குரு நீச்சம். தசாநாதனுக்கு தசான தசை நடத்தக்கூடிய கிரகத்து தசாநாதன் அமர்ந்த வீட்டாதிபதி நீச்சம். அப்ப இடத்துல இந்த இடத்துல செவ்வாய் தசை என்ன ஆகுது? வலுவிழக்கக்கூடிய திசையாக இருக்கு, வலுவான திசை என்று சொல்ல முடியாது இந்த இடத்துல. அப்ப சுபகரத்துடைய வீடுகள் இருக்கு, சுபகரத்துடைய வீடுகள்ல இருந்தாலும் அதற்கு வீடு கொடுத்தவன் நீச்சமாக கூடாது. அந்த பாயிண்ட் நீங்க வரணும். நீச்சனுடைய வீட்டுல அந்த கிரகம் நடந்து தசை நடத்தக்கூடாது. ராகு தசை பதினெட்டு வருஷம் கன்னி லக்னத்துல பிறந்திருக்காரு. ராகு தசை பதினெட்டு வருஷம் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துல ராகு இருக்காரு, பாக்கியத்தை தரப்போறாரு அப்படி இப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டு இருந்தாரு. கிடையாது. தசாநாதனுக்கு வீடு கொடுத்த நீச்சம் பதினெட்டு வருஷமும் போராட்டம் அவருக்கு. எதனால? கன்னி லக்னம், லக்னத்திலே சுக்கிரன் நீச்சம் அவருக்கு. தசாநாதனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நீச்சம். இந்த இடத்துல ராகு தசை நல்ல தசையா? ராகு தசை பதினெட்டு வருடமும் சிறப்பில்லை. பாக்கியஸ்தானத்துல இருக்காரு, அப்படி கொடுப்பாரு இப்படி கொடுப்பாரு, சுக்கிரனுடைய வீட்டுல இருக்காரு, எல்லாம் ரைட்டு. வீடு கொடுத்தவன் ஏன் வலுவிழந்தார்? ராகுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் நீச்சம். இந்த பாயிண்ட் தான் நீங்க வரணும். அப்ப எந்த நிலையிலும் தசாநாதனுக்கு வீடு கொடுத்தவன் வலுவிழக்க கூடாது அப்படிங்கிற விஷயங்களை நீங்க பார்க்கணும். அதான் நீச்சனுடைய வீட்டில் ஒரு கிரகம் நின்று தசை நடத்துது, உச்சனுடைய வீட்டில் நின்று கிரகம் தசை நடத்துறதுக்கும் உள்ள வித்தியாசம் இந்த அமைப்புங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனல்ல பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.